அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. கல்லூரி மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் 1000 தமிழ் புதல்வன் திட்டம் இன்று தொடக்கம். சென்னை, ஆகஸ்ட் 8. கல்லூரி மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை கோவையில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 9 தொடங்கி வைக்கிறார். இந்த திட்டத்தின்படி அரசு பள்ளிகளில் பயின்று உயர்கல்வியில் சேரும் 3.28 லட்சம் மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கப்பட உள்ளது. இது குறித்து தமிழக அரசு சார்பில் வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பு: அரசு பள்ளிகளில் படித்து கல்லூரிகளில் சேரும் மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கும் புதுமை பெண் திட்டத்தால் 3 லட்சம் பேர் பயன்பெற்று வருகிறார்கள். இந்த திட்டத்தை கடந்த 2022 செப்டம்பர் 5ஆம் தேதி முதல்வர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். எண்ணிக்கை அதிகரிப்பு. புதுமை பெண் திட்டத்தின் கீழ் கடந்த 2022-23ஆம் நிதியாண்டில் 2.09 லட்சம் மாணவிகள் பயனடைந்து வந்த நிலையில் 2023-24ஆம் நிதியாண்டில் 64,231 மாணவிகள் கூடுதலாக, அதாவது 2,73,596 மாணவிகள் பயன்பெற்று வருகின்றனர். திட்டம் தொடங்கப்பட்டது முதல் இப்போது வரை 3,28,280 மாணவிகள் பயனடைந்துள்ளனர். புதுமைப்பெண் திட்டத்துக்கென நிகழ் நிதியாண்டுக்கு ரூபா 370 கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. நிதியாண்டின் முதல் காலாண்டில் ரூபா 95.61 கோடி செலவு செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டம் நிகழ் கல்வியாண்டு முதல் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழி கல்வி பயின்று உயர் கல்வியில் சேரும் மாணவிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. தமிழ் புதல்வன் திட்டம் மாணவர்களுக்கு ரூபாய் 1000 வழங்கும் திட்டத்தை செயல்படுத்த முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டார். தமிழ் புதல்வன் என்னும் பெயரிலான திட்டமானது அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவர்களின் உயர் கல்வி சேர்க்கையை அதிகரிக்க வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளிகள், அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளிகள் வாயிலாக ஆண்டுதோறும் சராசரியாக 7.72 லட்சம் மாணவர்கள் மேல்நிலை கல்வியை நிறைவு செய்கிறார்கள். அவர்களில் கல்லூரிகளில் சேர்ந்து பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கை இந்திய அளவில் தமிழ்நாட்டில் மிகவும் அதிகமாகும். அவர்களுக்காக தமிழ் புதல்வன் திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின்படி 3.28 லட்சம் மாணவர்களுக்கும் மாதம் 1000 வழங்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தின்படி 6 முதல் +2 வரை அரசு பள்ளிகளில் பயின்று உயர் கல்வியில் சேரும் மாணவர்கள் பாட புத்தகங்கள், பொது அறிவு நூல்கள், இதழ்களை வாங்கி உயர்கல்வியை மெருகேற்ற உதவும் வகையில் ரூபாய் 1000 அவர்களது வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட உள்ளது. தமிழ் புதல்வன் திட்டத்தை கோவையில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் வெள்ளிக்கிழமை தொடங்கி வைக்கிறார். இதற்காக நிகழ்ச்சி கோவை அரசு கலைக் கல்லூரியில் நடைபெற உள்ளது. அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் படித்து +2 தேர்ச்சியடைந்து கல்லூரிகளில் சேரும் மாணவர்களுக்கு ரூபாய் 1000 வழங்கப்பட உள்ளது. இந்த திட்டத்துக்கென நிகழாண்டில் ரூபாய் 360 கோடி அனுமதிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.